இருளிலும் ஒளி தரும் இறைவா நீவா, இருளிலும் ஒளி தரும் இறைவா நீவா, எதிர்படும் காட்சிகள் மாயை.
அடிமைப்பட்டு இருந்த இந்தியாவை மீட்டு சுதந்திர நாடாக மாற்றிய மகாத்மா காந்தி. இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படும் மகாத்மா காந்தி இடைநிலையிலே ஒரே ஒரு துண்டை கட்டிக்கொண்டு உப்பு சத்தியாகிரகம் செய்து அகிம்சை முறையில் இந்தியாவை பிரிட்டிஷாரிடமிருந்து கத்தியின்றி இரத்தமின்றி மீட்டெடுத்தார். அதனால்தான் அவர் மகாத்மா. ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் திலகத்திற்கு நிகர் வேறு யாரும் அல்ல, அவரே தான்.
நீயே உனக்கு என்றும் நிகரானவன்.
நீயே உனக்கு நிகரானவன் என்ற பாடல் பட்டை கிளப்பிய பாடல்தான். இந்த பாடல் மக்கள்
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும்.
நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளிவிடும் வெள்ளலையே, நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
கொத்துங்கிளி இங்கிருக்க, ஓய் கோவை பழம் அங்கிருக்க, கத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
ஃப்ரெண்ட்ஸ், கண்ணதாசன் அவருடைய இயற்பெயர் முத்தையா. அவர் கண்ணன் மீது பக்தி கொண்டதால் கண்ணனை தாசனாக மாற்றினார்.
கவிஞர் கண்ணதாசன் தன் வாரிசு என்று அறிவித்த ஒரே கவிஞர் யார்?
மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ நீ மூவேந்தர்.
வழிவந்த மன்னவனோ என்ற பாடல் மக்கள் திலகத்திற்காக எழுதப்பட்டது போல் இருக்கும். நெக்ஸ்ட்டு.
அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன் நான் புதுமையானவன். மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன் நான் புதுமையானவன். உலகை புரிந்து கொண்டவன். நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன் நான் புதுமையானவன். நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன் நான் புதுமையானவன்.
மக்கள் திலகத்தின் அழகான பாடல்.
இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு போகுதம்மா. இன்று வந்த கொண்டு போகுதம்மா. இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு போகுதம்மா. பட்டு மேனி பந்து போல துள்ள. இன்று வந்த இந்த மயக்கம்.
உனது விழி எனது பார்வை உலகை காண்பது. உனது விழி எனது பார்வை உலகை காண்பது. இதயம் எழுதும் உணர்வு எந்தன் கவிதையை வாழ்வது.
உனது விழியில் எனது
Makkal Thilagam புருக்லின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நேரம். அப்போது நிறைய இந்தியாவிலிருந்தும் ஏன் உலக நாடுகளிலிருந்தும் நிறைய பரிசு பொருட்கள் புருக்லின் மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் திலகத்தின் ரசிகர்களுக்கு அது விருந்து. கலைச்செல்வியின் அழகிய நடனமும் பாடல் வரிகளும் இனிமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Makkal Thilagam MGR பற்றி மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் பேசுவதை கேட்போம்.
ஆனால் செய்து காட்டினார். இப்படி ஒரு மனிதரா என்று பார்த்து நான் வியந்திருக்கிறேன். இறை நம்பிக்கை இல்லாதவனெல்லாம் அங்க பிரதர்சனம் செய்து ரோடிலே உருண்டு வந்ததை நான் பார்த்தேன். எப்படியாவது எம்ஜிஆர் பழைக்க வேண்டும் என்று.
நண்பன் என்பது யார்? நட்பு என்பது என்ன? ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் திலகத்திற்கு நட்பு வட்டாரம் பெரிது. தென்னகத்தின் மாநிலங்களில் உள்ள தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் எல்லோருமே மக்கள் திலகத்திற்கு நண்பர்களாக தான் இருப்பார்கள். அவர் எதிரி என்று யாரையும் நினைத்தது கிடையாது. மக்கள் திலகத்தின் அழகான பாடல்.
என்னம்மா என்னம்மா சிங்கார கண்ணம்மா, பக்கம் வந்த பின்னே வெட்கம் வர.
நெஞ்சிருக்கும் வரைக்கும் நினைவிருக்கும்.
முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மணமாகும், மின்னல்கள் அவளது விழியாகும், மௌனங்கள் அவளது மொழியாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது குரலாகும்.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா.
கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாயதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை.
பேசுமா இன்ப கவி பாடுமா இங்கு கண்ணோடு கண் சொல்லும் மொழியிலே.
தங்கச்சிலை போலே உறவாடும் காளை, அழகில் விளையாடும் இவ்வேளை. தங்கச்சிலை போலே உறவாடும் காளை, அழகில் விளையாடும் இவ்வேளை.
ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை நீங்கள் பார்த்தது சேனலுடைய மந்த்லி ரீகேப். ஃபுல் வீடியோ லிங்க்கில் போய் பாருங்கள். Thank you.